நிறைய பேர் ரொம்ப பரிதாபமாக பார்த்துட்டு போவாங்க தீயணைப்புத்துறையை. ஆனால் தீயணைப்புத்துறை தான் சென்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா 5 அடுக்கு கட்டிடம் இருக்குன்னா அந்த கட்டிடம் அனைத்தும் அவங்க கையெழுத்து இருந்தால் தான். எப்படி அவங்க கையெழுத்து இருந்தால் தான் அப்படின்னா, ஒரு பில்டிங்க்கு 1 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க என்ஓசி, அதுக்கப்புறம் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டுக்கு அதே அமௌண்ட்டு. நான் சொல்கிறது 1 லட்சம்லாம் வாங்கலை. தீயணைப்புத்துறையில் பணி செய்துட்டு ஓய்வு பெறுறாங்கல்ல, இவங்களே புரோக்கர் ஆயிடுறாங்க. இந்த வேலையை நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த காணொலி மூலியமா அவங்க கொஞ்சம் திருத்திக்கலைன்னா அடுத்து அவங்க பேரை எவிடன்ஸோட சொல்லிடலாம். இது எப்படி இந்த இடத்துல காத்தோட்டமே இல்லை, இங்கே பர்மிஷனே கொடுத்துருக்கூடாது, எப்படி பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. டிஜிபிக்கே மெயிலில் போடுறாரு, அங்கே ஃபயர் டிஜிபிக்கே போடுறாரு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இது யார் அப்ரூவ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறாரு. அங்கே ஒரு இந்த ஒலிம்பியாட்டோடது வந்து வேளச்சேரி பல்லாவரம் சைடில் ஒன்று இருக்குது, சம்திங் வேளச்சேரி பல்லாவரம். இங்கே என்னன்னு கேட்டால் இங்கே வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம் மாதிரியே இவங்க செட் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஹோட்டலுக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அது ஓல்டேஜ் ஹோம் மாதிரி அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவும் இருக்கார்ல, அவருடைய மகன் வந்து என்ன பண்றாரு, ஒலிம்பியாட்காரங்கிட்ட பேசி த ஹானரபிள் ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஒலிம்பியாட்காரன் அப்ரோச் பண்றான்.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். ரெக்கார்ட் ரூம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு தகவல்களை வழங்குவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு vimaleshwaran அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மதர்.
சார், நம்ம பொதுவாக எப்போவுமே காவல்துறையை பற்றி தான் நிறையா பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் காவல்துறை இல்லாமல் இன்னும் சில யூனிஃபார்ம்டு சர்வீசஸ்லாம் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்றை பற்றி இன்றைக்கி பேசலாம் சார்.
தமிழகம் முழுவதும் தீயணைப்புத்துறை இருக்கும். தமிழகம் முழுவதும் இருக்கும் தீயணைப்புத்துறை. இங்கே ஒவ்வொரு ஏரியா போகும்போது ஒரு ஃபயர் இன்ஜின் லாரி இருக்கும், அங்கே ஒரு 4 பேர் இருப்பாங்க. அதை நம்ம கடந்து போவோம் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. இப்போ நான் நிறைய இடத்துல சென்னையில் போவோம், சின்ன வயசுலேருந்து அதை நம்ம பார்த்துட்டே போவோம், fire engine lorry fire engine லாரின்னு பார்த்துட்டு போவோம். பட் அது போலீஸ் தானா, அவங்க யார், அந்த டிபார்ட்மெண்ட்னா என்ன, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எப்படி பணம் வருது, எங்கேருந்து டிபார்ட்மெண்ட் பணம் வருது, அந்த டிபார்ட்மெண்ட்டோட வேலை என்ன, அந்த டிபார்ட்மெண்ட்னால என்ன பிரயோஜனம் அப்படின்னு நம்ம யோசனை பண்ணோம்னா நிறைய பேர் ரொம்ப பரிதாபமாக பார்த்துட்டு போவாங்க தீயணைப்புத்துறையை. ஆனால் தீயணைப்புத்துறை தான் காவல்துறையில் பணம், காவல்துறையில் அது ஒரு பிரிவு, பணம் கொட்டும் இடம். எப்படி அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 3 அடுக்கு பில்டிங், 3 அடுக்குலேருந்து மேலே 4 அடுக்கு 5 அடுக்கு அப்படின்னு நீங்கள் இது போன்ற கட்டிடங்கள் ரெசிடென்ஷியல், கமர்ஷியல் எதுவாக இருந்தாலும் தீயணைப்புத்துறை லைசன்ஸ் வாங்கி தான் ஆகணும். இப்போ அந்த தீயணைப்புத்துறையை பற்றி நம்ம ஒரு சின்ன புரிதலை எளிமையாக எல்லாருக்கும் புரியணும் அப்படின்னா முழுவதும் இந்த காணொலியை பார்த்தாங்கன்னா முழுவதும் அந்த தீயணைப்புத்துறைனா என்னன்னு புரியுற மாதிரி சொல்லி. இப்போ தீயணைப்புத்துறைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் இன்ஜின் லாரி இருக்கா, அதுக்கு ஒரு ஃபயர்மேன் இருப்பார். அந்த ஃபயர்மேனுக்கு அடுத்து இப்போ ஸ்டேஷனில் constable, grade 1, grade 2, SI, SSI, inspector, S இப்படி போகிற மாதிரி ஃபயர்மேன், அதுலேயே ஒரு லீடிங் ஃபயர்மேன் ஒருத்தர் இருப்பார். இந்த லீடிங் ஃபயர்மேன் அது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. லீடிங் ஃபயர்மேனுக்கு அப்புறம் ஏஎஸ்ஓ. ஏஎஸ்ஓன்றது ஒரு எஸ்ஐ மாதிரி. எஸ்ஓ, ஏஎஸ்ஓன்றது அசிஸ்டன்ட் ஸ்டேஷன் ஆஃபீஸர், அந்த ஸ்டேஷனுக்கு ஆஃபீஸர். அங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிடையாதுல்ல, ஃபயர் ஸ்டேஷன் தானே இருக்குது, அந்த ஸ்டேஷன் ஆஃபீஸர். அதுக்கப்புறம் எஸ்ஓ, ஸ்டேஷன் ஆஃபீஸர். இந்த ஸ்டேஷன் ஆஃபீஸருக்கு அப்புறம் ஏடிஎஃப்ஓன்னு ஒருத்தர் இருப்பார். ஏடிஎஃப், இந்த ஏடிஎஃப்ஓனா அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர்னு இருப்பாங்க. இப்போ நம்மலாம் அந்த ஏசி, டிஎஸ்பி இந்த ரேங்க்ல கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஏசி லெவல் வச்சுக்கலாம்.
ம்.
Additional district fire officer. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎஃப்ஓன்னு இருப்பாங்க, டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர்னு இருப்பாங்க, நம்ம டிசி லெவலில் இருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் டிப்டி டைரக்டர், அதுக்கப்புறம் டைரக்டர் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அந்த உயர் அதிகாரிகள் கேட்டகரியில் அவங்க வந்துடுறாங்க. எப்படின்னா டிப்டி டைரக்டர், அதுக்கப்புறம் joint directors, joint director, additional directors 2 பேர். அதாவது இந்த ஜாயிண்ட் டைரக்டர் 3 பேர் இருப்பாங்க. இந்த துறையில் வந்து ஜாயிண்ட் டைரக்டர் 3 பேர் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து அட்மின் பார்ப்பாங்க, ஒருத்தர் அகாடமி பார்ப்பாங்க, ஒருத்தர் அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ப்பாங்க. இந்த 3 பேர் பார்ப்பாங்க. இதில் எதுக்கு 3 பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா, அந்த அகாடமின்றவங்க அடுத்து வரவங்களுக்கு ட்ரைனிங்கு, அவங்க போகிறது, பேட்ச் இதெல்லாம் பண்ணுறது தான் இருக்குமே தவிர இந்த அட்மின் பார்க்கணும், அட்மினிஸ்ட்ரேஷன் பார்க்கணும். இதுதான் வந்து முக்கியமான ஒரு இந்த ஜாயிண்ட் டைரக்டர் இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அட்மின் இருக்காங்களா, அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்காங்களா, இவங்க தான். இப்போ சென்னைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடுக்குக்கு மேலே கட்டடம் இருக்குது அப்படின்னா, 5 அடுக்கு கட்டடம் இருக்குன்னா அந்த கட்டிடம் அனைத்தும் அவங்க கையில் தந்தால் தான்.
ம்.
எப்படி அவங்க கையில் தந்தால் தான் அப்படின்னா, நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிடம் கட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த கட்டிடம் கட்டுறதுக்கு முதல்ல வந்து தீயணைப்புத்துறையில் போயிட்டு இந்த இடத்துல நாங்கள் கட்டிடம் கட்டுறோம், இதுக்கு நீங்கள் முதல்ல என்ஓசி கொடுங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்கணும். அவங்க ஒன்று அந்த இந்த இடத்த நீங்கள் கட்டடம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்பே தீயணைப்புத்துறை அதிகாரிகள் வந்து அங்கே ஆய்வு செய்வாங்க. தீயணைப்புத்துறை அதிகாரிகள் வந்து அங்கே ஆய்வு செய்ததுக்கப்புறம் அந்த பில்டிங்கோட அதற்காக உரிமத்தை வழங்குவாங்க. அந்த உரிமத்தை வழங்கும் போது என்ன பண்ணுவாங்க, இது எப்படி எதுக்கு வழங்குவாங்கன்னா, 5வது மாடிக்கு மேலே ஹை ரிஸ்க் பில்டிங்னு இருக்குது பார்த்தீங்களா, 5வது மாடிக்கு மேலே இருக்கவங்களுக்கு இதுக்கு தான் இதெல்லாம் வரும். 5 அடுக்குக்கு மேலே இருக்கும். சராசரி இப்போ தான் எல்லாமே 5 அடுக்கு மேலே தானே இருக்குது. அப்போது அவங்க வந்து அந்த கட்டிடத்துக்கு உண்டான அந்த என்ஓசி வழங்கும் போது அந்த கட்டிடத்தோட பில்டிங் அப்ரூவ்டை வாங்குவாங்க. அந்த அப்ரூவ்டை வாங்கி பார்க்கும்போது இப்போ ஒரு கல்யாண மண்டபம், இல்லை ஒரு ரெசிடென்ஷியல் ஃப்ளாட்டு, இல்லை ஒரு தேட்டர், இல்லை ஒரு மால், இல்லை ஒரு ஓல்டேஜ் ஹோம், இல்லை ஒரு கார்ப்பரேட் செக்டர், எதுவாக இருந்தாலும் அதுக்கு எக்ஸைட் எமர்ஜென்சி எக்ஸைட் இருக்கா, இல்லை வந்து சுற்றி வந்து அந்த ஃபயர் இன்ஜின் லாரி வந்து அவசரத்தில் வந்து டக்குன்னு அது உள்ளே வந்து திரும்பி வெளியே வர்றதுக்கு உண்டான இடம் இருக்கா, இதுதான் மெயின். அந்த லாரி உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு உண்டான இடம் இருக்கா, தனியாக லிஃப்ட் இருக்கா, ஸ்டாஃபுக்கு தனியாக லிஃப்ட் இருக்கா, அந்த பில்டிங் வந்து இந்த ஃபயர் இன்ஜின் லாரி வர்றதுக்குள்ளே அதை அணைக்கக்கூடிய அந்த கம்ப்ரஸர் உள்ள பெரிய அந்த தேட்டர்லாம் பார்த்துருப்போம். அப்போ கல்யாணம் சுற்றி சுற்றி இருக்கும் பாருங்க அந்த காலத்தில். இப்போல்லாம் வந்து உள்ளுக்குள்ளேயே வரும். இந்த போன்றதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, 10 மீட்டர் இடைவெளி சுற்றி அந்த வண்டி போகிறதுக்கு உண்டான 10 மீட்டர் இடைவெளி சுற்றி வருவதுக்கு உண்டான எல்லா இது இருக்கா, மின்சாரத்தை உடனே துண்டிச்சா கூட அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு உண்டான இது இருக்கா, அந்த மாதிரி நிறைய கைட்லைன்ஸ் வச்சுருக்காங்க. இது எமர்ஜென்சி எக்ஸின்னு கட்டாயம் இதெல்லாம் வேணும். இது எல்லாத்தையும் பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, தீயணைப்பு துறையை ஆய்வு செய்த பின்னர் என்ஓசி கொடுப்பாங்க. என்ஓசி கொடுக்கும்போது நீங்கள் கட்டி முடிக்கணும், பில்டிங்கை கட்டணும். அப்போ கட்டிடத்தை கட்டி முடிக்கும் போது சிசிசின்னு ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க. அதுதான் முக்கியமானது. கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்னு பேர் இது.
ம்.
இதெல்லாம் ப்ரொசீஜரை மட்டும் சொல்கிறேன், இது எதுக்கெல்லாம் எவ்வளோ வாங்குவாங்கன்றது கடைசியாக சொல்கிறேன். இந்த கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு வரைபடத்தில் உள்ளதை பார்த்து இந்த வரைபடத்தில் இருக்க மாதிரியே கட்டியிருக்காங்களா, அதுக்கு ஏர் போகிற மாதிரி இருக்கா, வண்டி வந்துட்டு போகிற மாதிரி இருக்கா, இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு கடைசியாக கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் ஒன்று தருவாங்க. அப்போது அந்த கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டில் ஒரு மேப் மாதிரி தருவாங்க. நம்ம படத்தெல்லாம் கூட பார்ப்போம், இந்த பில்டிங்க்கு எது மேப்பு, இதை வந்து அவங்க வந்து ஃபயரில் வந்து அவங்க தருவாங்க, ப்ளூ பிரிண்ட் மாதிரி தருவாங்க.
ப்ளூ பிரிண்ட் மாதிரி.
அது இல்லாமல் தீயணைப்புத்துறை வண்டி வர்றதுக்கு முன்னாடி பீச்சி அடிக்கக்கூடிய வசதி உள்ள கம்ப்ரஸர் இருக்கா அந்த பில்டிங்கில், தண்ணி வந்து கீழே இருந்து பீச்சி அடித்தா அந்த கம்ப்ரஸர் வசதி இருக்கா, அந்த புல்லிங் பவர் கெப்பாசிட்டி இருக்கா, இது எல்லாத்தையுமே வந்து தீயணைப்புத்துறை ஃபஸ்ட்டு பார்த்துரும். பார்த்ததுக்கப்புறம் தான் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் தருவாங்க. அதற்கப்புறம் செக்யூர் ஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ஓசிக்கு ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. இந்த ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்களே என்ஓசிக்கு, அதுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. அந்த அமௌண்ட்டை வந்து இப்போ உதாரணம்னு வச்சிங்களேன், கவர்மெண்ட் கொடுக்கறது ஒரு சின்ன நிர்ணயம் தான். இப்போ 5 அடுக்கு பில்டிங்னா 5 அடுக்கு பில்டிங் கீழே எதுவுமே இல்லையாங்க சென்னையில். இப்போ ஒரு என்ஓசி கொடுக்குறோன்னா அப்போ என்ஓசிக்குன்னு இப்போ நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபான்னு வச்சிங்களேன், ஒரு 500 பில்டிங் இருக்குல்ல, கட்டிக்கிட்டே தானே இருக்காங்க. ஒரு பில்டிங்க்கு 1 லட்ச ரூபான்னு வச்சுங்க என்ஓசி. அதுக்கப்புறம் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டுக்கு அதே அமௌண்ட்டு. நான் சொல்கிறது 1 லட்சம்லாம் வாங்கலை, அதை விட ரொம்ப ஜாஸ்தியாக வாங்குவாங்க. இருந்தாலும் ஸ்டேஜை சொல்லிடுறோம். அந்த சிசி கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கும்போது ஒரு அமௌண்ட்டு தருவாங்க. ஃபயர் லைசன்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. முதல் வந்து என்ஓசி, அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் இந்த கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் ஒரு அமௌண்ட்டு. மூணாவது ஃபயர் லைசன்ஸ். இந்த பில்டிங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஃபயர் லைசன்ஸ் தருவாங்க. இந்த ஃபயர் லைசன்ஸ் தர்றதுக்கு ஒரு அமௌண்ட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். இது எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், இந்த லைசன்ஸ் வாங்கி தர்றதுக்கு ஃபர்ஸ்ட்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டால், இதுக்கு லைசன்ஸ் ஹோல்டர் தான் வச்சு நடத்தி. இப்போ நம்ம கிராமப்புறங்களில் கூட வீட்டுக்கு கரண்ட் வாங்கணும்னா அந்த லைசன்ஸ் ஹோல்டர் கிட்ட ஒரு சீல் சிக்னேச்சர் வாங்கிட்டு போகணும். ஒரு 500 ரூபா கொடுங்க போட்டு தரேன், 1000 ரூபா கொடுங்க போட்டு தரேன்னு போட்டு அவங்க இந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி இதை கொண்டு போய் கொடுங்க, அந்த சீல் போட்டிருக்கணும், எலக்ட்ரிக் லைசன்ஸ் வச்சுருக்கவர் கொடுப்போம். அந்த மாதிரி புரோக்கர்ஸ் இருந்தாங்க. இப்போ யார் புரோக்கர்ஸ் ஆயிட்டாங்கன்னா, நம்ம அடுத்த இன்டர்வியூவில் வந்து இவங்க பேரெல்லாம் சொல்லிடலாம். இப்போ வந்து இந்த கண்டென்ட்டை மட்டும் சொல்லலாம். என்னன்னா, இந்த தீயணைப்புத்துறையில் பணி செய்துட்டு ஓய்வு பெறுறாங்கல்ல, இவங்களே புரோக்கர் ஆயிடுறாங்க.
ம்.
வாங்க லைசன்ஸா நான் வாங்கி தரேன், ஏன்டா இவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், வாங்க நான் மேலே போய் அதிகாரிகிட்ட கையெழுத்து வாங்கி தரேன். இது வந்து ஒரு பெரிய பணம் வந்து ஒரு பணம் காய்க்கிற மரம் தான். எல்லாம் நினச்சிக்கிறாங்க காவல்துறை காவல் நிலையத்துக்கு எப்படிங்க பணம் வரும்? காவல் நிலையத்துக்கு இப்போ ஒரு காவல் நிலையம் இருக்குது, நீங்கள் புகார் கொடுக்குறீங்க, அவன் அக்யூஸ்டை பிடிக்கும், எப்படி பணம் வரும்? ஒரு சார்ந்து பஞ்சாயத்து பண்ணால் அந்த ஸ்டேஷனுக்கு பணம் வரும். இல்லைன்னா அந்த பேப்பரு டீ வட்டு அந்த லோக்கலில் இருக்கவன், இந்த இரும்பு கடைக்காரன் அவன் மாதம் மாதம் ஏதாவது தர்றது, இது எல்லா காவல் நிலையத்திலும் நடக்கும். இது ரொட்டீன். டீசலுக்கு இன்ஸ்பெக்டர் வண்டிக்கு டீசல் போட்டோம், ஏசி வண்டிக்கு டீசல் போட்டோம், இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்குது. இது மாற்றுக்கிறதே கிடையாது. 10 கைலாங்கடை இருக்கா, கைலாங்கடைக்கு 4000 ரூபா, 10 கைலாங்கடை 40,000 ரூபா, இவருக்கு வண்டி 5000 ரூபா, அவர் வண்டிக்கு 5000 ரூபா, இவங்களுக்கு 3000 ரூபா பிரிச்சு எடுத்தோம் கடைக்காரங்கிட்ட. இதுதானே, வேற எதுவும் வருமானம் இல்லை. பஞ்சாயத்து பண்ணும்போது ஒரு சாரம் நடந்தாலோ ஏதோ ஒன்று நடந்தால் தானே பணம் வாங்கிட்டாங்கன்றத ஒரு இது இருக்கு. ஆனால் தீயணைப்புத்துறை அப்படி கிடையாது. இந்த ஃபயர்மேன் கடைசி வரைக்கும் fire leading fireman SO ASO வந்து அவன் பணி முடிஞ்சு போயிடும், அவன் கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருப்பான். இந்த மேலே இருக்க ஆஃபீஸர்ஸ்லாம் கோடி கோடியாக கொட்டும். 1 கோடி 2 கோடிலாம் கிடையாது, கோடி கோடியாக கொட்டும். இப்போ மூணாவது, இந்த ஃபயர் லைசன்ஸ் வாங்கிடுறாங்கல்ல, இதை வாங்கி தரதுக்கு இவங்களே புரோக்கர் ஆகிடுவாங்க. இந்த அதிகாரி தெரியும் சார், இந்த வேலையை நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த காணொலி மூலியமா அவங்க கொஞ்சம் திருத்திக்கலைன்னா அடுத்து அவங்க பேரை எவிடன்ஸோட சொல்லிடலாம். வருடத்திற்கு ஒரு முறை இந்த தீயணைப்பு துறை ஃபயர் லைசன்ஸ் வந்து ரினியூவல் பண்ணணும்.
அப்போது அந்த அதிகாரிகள் வந்து அந்த ரினியூவல் பண்ணும்போது ரினியூவல் பண்ணி கொடுக்கலாம். மேபி டவுட் ஆனிச்சுன்னா அந்த பில்டிங்கை போய் பார்த்துட்டு வரலாம், அதுக்குள்ளே ஏதாவது மாடிஃபை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரினியூவல்னும் போது ஒரு அமௌண்ட் உண்டு. இது வந்து லைஃப் டைம். அந்த பில்டிங் நீங்கள் ஒரு கமர்ஷியல் பில்டிங் இருந்தால் வருஷம் வருஷம் போய் ஃபயர் லைசன்ஸ் ரினியூவல் பண்ணணும்ல, இபி பில்லு கட்டுற மாதிரி தானே. அது இல்லாமல் இவங்க என்ன பண்ணுவாங்க, ரினியூவல் லேட் ஆயிடுச்சு, ஸ்டாண்டர்டு மாறிடுச்சு, அந்த ஸ்டாண்ட் அப்படியே இருக்கா அப்படிலாம் பார்த்து அதுக்கு ஒரு விலை நிர்ணயம் பண்ணி இதையும் வாங்கி தருவாங்க. மூணாவது, இந்த தீயணைப்பு துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்ஸ்ன்னு இருக்குது. இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன போடுவாங்க, கமிட் not recommended, அந்த இது அந்த ரினியூவல் பண்ணும்போது not recommended, this no NOC valued from all work clear in no condition அப்படின்னு போட்டு அவங்க ஒரு என்ஓசி தரணும். இப்போ இவங்க அதை தரலை அப்படின்னா அங்கே வேலை அவங்களுக்கு நடக்காது. அப்போ அவங்க பணம் கொடுத்து தான் ஆகணும். இதில் டிரான்ஸ்ஃபர்ஸ்லாம் எப்படி அப்படின்னு கேட்டால், ஒரு ஹஸ்பண்ட் வந்து அவங்க தீயணைப்பு துறையில் இருப்பாங்க, இல்லை ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட் வேறு இடத்துல இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சார் எனக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குல்ல, இது எப்படின்னு கேட்டால், தீயணைப்பு நம்ம எப்படி சட்டம் ஒழுங்கு ஒரு டிஜிபி, விஜிலன்ஸுக்கு ஒரு டிஜிபி, மின்சார துறைக்கு ஒரு இபி விஜிலன்ஸுக்கு ஒரு டிஜிபி அப்படின்னும் போது அந்த இது இருக்குல்ல ஹோம்கார்டு அதுக்கு ஒரு டிஜிபி மாதிரி தீயணைப்பு துறை ஒரு டிஜிபி தலைமையில் தான் இயங்கும்.
ம்.
அவர் தான் டைரக்டர்னுவாங்க, டிஜிபி தான் டைரக்டர் இங்கே. இப்போ மற்ற துறை பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் டைரக்டராக இருக்கும்போது இது இங்கே வந்து டிஜிபி ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான் டைரக்டர். அப்போது இவங்க வந்து இந்த இதில் இருக்க ஐபிஎஸ் ஆஃபீஸர் டைரக்டருக்கு வந்து எந்த வேலையுமே கிடையாது. மற்ற துறை மாதிரி இங்கே டைரக்டர் வேல்யூ கிடையாது. இங்கே டைரக்டர் என்ன பண்ணலாம், எனக்கு கீழே வந்து நீங்கள் ஜாயின்ட் டைரக்டர் நீங்கள் இருக்கிறீங்களா, அடிஷ்னல் டைரக்டர் இருக்கீங்க, அடிஷ்னல் டைரக்டர் கீழே ஜாயின்ட் டைரக்டர் இருக்கீங்க அப்படின்னா நான் நீங்கள் கொடுக்குற ஃபைலில் நான் கையெழுத்து போடணும்.
ம்.
நான் கையெழுத்து போட முடியாதுன்னு நான் சொல்ல முடியாது. நீங்கள் கொடுக்குற ஃபைலை நான் உடனே ஃபாலோ பண்ணி முடிச்சிடணும். இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் ஒரு கொரி வைக்கணும், இதை எனக்கு கிளியர் பார்த்துட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ பில்டிங் தமிழகத்தில் கட்டுறாங்க, சென்னையில் எவ்வளோ பேர் கட்டுறாங்க, எவ்வளோ பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸில் வருவாங்க, லைசன்ஸ் வாங்கணும், அது வாங்கணும், இதை பண்ணணும். ஒரு பில்டிங் ஒரு அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வேளச்சேரியில் வந்து பீனிஸ் மகால் தானே வேளச்சேரியில் இருக்கிறது.
ம். ம்.
அதுக்கு பின்னால் வந்து ஒரு ரெசிடென்சியல் இருக்குது அந்த பீனி மகால். அப்போ அந்த ரெசிடென்சியலில் இருக்கவர் வந்து ஒரு ரூல்ஸ் போடுறாரு. அவர் வந்து பார்க்குறாரு, அவர் ஒரு இன்ஜினியர், இது எப்படி இந்த இடத்துல காத்தோட்டமே இல்லை, இங்கே பர்மிஷனே கொடுத்துருக்கூடாது, எப்படி பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. டிஜிபிக்கே மெயிலில் போடுறாரு, அங்கே ஃபயர் டிஜிபிக்கே போடுறாரு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இது யார் அப்ரூவ் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறாரு. அங்கே ஒரு அடிஷ்னல் அவங்களுக்கு கீழே இருக்க ஒரு ஜாயிண்ட் டைரக்டர் கொடுத்துருக்காங்க. இன்னும் 3 ஜாயிண்ட் டைரக்டர் இருக்கார்ல, அவர் உடனே என்ன பண்ணுறாரு, இவங்க மேலே நம்பிக்கை இல்லை, உடனே இன்னொரு ஜாயிண்ட் டைரக்டர் கூப்பிட்டு என்கொயரி பண்ணுங்க அப்படின்றாரு.
என்கொயரி பண்ணும்போது தெரியுது அங்கே 50 லட்ச ரூபா வாங்கிட்டு கொடுத்துருக்காங்கன்ட்டு. அவர் உடனே என்ன பண்ண முடியும், இவங்களை ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு இல்லை சீஃப் செக்ரட்டரி இல்லை ஹோம் செக்ரட்டரி யாருக்கா ஒருத்தருக்கு இவங்க இந்த மாதிரி இருக்காங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் நோட்ஸ் தான் கொடுக்க முடியும். அவர் ஒன்றும் பனிஷ் பண்ண முடியாது. மெமோ தரலாம், இவங்க மேலே ஒரு மெமோ கொடுக்கலாம், அதுக்கு அவங்க ரிப்ளை கொடுக்கணும், ரிப்ளை கொடுக்காம கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிண்டியில் ஒலிம்பியாட் இருக்குல்ல, இந்த ஒலிம்பியாட்டோடது வந்து இங்கே இருக்கிறது வந்து கிண்டியில் இருக்கிறது வந்து நம்ம ஈக்காடு தங்கலில் இருக்கிறது வந்து full and full corporate sectors, corporate office தான். ஆனால் இவங்களோடது வந்து வேளச்சேரி பல்லாவரம் சைடில் ஒன்று இருக்குது, சம்திங் வேளச்சேரி பல்லாவரம். இங்கே என்னன்னு கேட்டால் இங்கே வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம் மாதிரியே இவங்க செட் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஹோட்டலுக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அது ஓல்டேஜ் ஹோம் மாதிரி அதை யூஸ் பண்ணியிருக்காங்க.
பர்பஸே வேற.
பர்பஸே வேற. இது உடனே இவங்களுக்கு அங்கே இருக்கவங்க யாரோ லோக்கலில் இருக்கவங்க, இப்போதான் எல்லா இடத்துலையும் ஒரு சமூக ஆர்வலர் இருக்காங்களா, அவங்க தெரிஞ்சோன்னா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே கோர்ட்டுக்கு போயிடுது. கோர்ட்டுக்கு போனோன்னா கோர்ட்டில் இவங்க வந்து அந்த ஒலிம்பியாட் சைட்லேருந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஒலிம்பியாட் சைட்லேருந்து ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. கொடுத்து அவங்க சைட்லேருந்து கோர்ட்டில் இது போகிறாங்க, சப்மிட் பண்ணுறாங்க டாக்குமெண்ட்டு. அவங்க சைட்லேருந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அப்போது ஹைகோர்ட் என்ன பண்ணிருச்சு, நீ வாங்கின லைசன்ஸ் வாங்கின பர்பஸ் வேறு, அதனால் உனக்கு இப்போ லைசன்ஸ் ரினியூவல் பண்ணி தர முடியாது, உனக்கு கொடுக்க முடியாது, நீ பில்டிங்கை டோட்டலாக டெமாலிஷ் பண்ணிவிடு, ஃப்ரெஷ்ஷாக கட்டிட்டு லைசன்ஸ் வாங்கிக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
அப்போ இந்த ஃபைல் கிடப்பில் இருக்குது, இந்த கிடப்பில் இருக்குது. இப்போ இந்த கிடப்பில் இருக்கிறத என்ன பண்ணுறான், பல ரூபத்தில் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ இந்த கவர்மெண்ட் வந்துடுது. இந்த கவர்மெண்ட் வந்தோடனே என்ன பண்ணுறான், நம்மக்கிட்ட ஒரு எவிடன்ஸ் இருக்குது, நம்ம வளைய எல்லாருக்குமே வந்துருச்சு. அது பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அவன் என்ன பண்ணுறான் அந்த ஒலிம்பியாட்காரன், இப்போது நம்ம தமிழகத்தில் ஒரு சட்டம் ஒன்று இருக்குது. என்ன சட்டம்னா எழுதப்படாத இதுதான். இப்போது ஒரு எம்எல்ஏ வந்து அந்த தொகுதியில் என்ன வேணுமோ அந்த எம்எல்ஏவை பார்த்துக்கலாமே தவிர மற்ற விஷயம் மற்ற தொகுதியில் போய் அந்த எம்எல்ஏ ஆளுமை செலுத்த முடியாது ஒன்று. அதே மாதிரி சபாநாயகர் இருக்கார்ல, அவருக்குன்னு ஒரு தொகுதி இருக்குது. அவர் தொகுதி பிரச்சனையில் மட்டும்தான் தலையிடணுமே தவிர மற்ற பிரச்சனையில் சபாநாயகர் இன்வால்வ் ஆகவே கூடாது, இன்வால்வ் ஆகவே கூடாது. இதுதான் சட்டம். ஆனால் இந்த சபாநாயகர் இப்போ இருக்கார்ல, சபாநாயகர் நமது சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவும் இருக்கார்ல, அவருடைய மகன் வந்து என்ன பண்றாரு, ஒலிம்பியாட்காரங்கிட்ட பேசி த ஹானரபிள் ஸ்பீக்கர்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஒலிம்பியாட்காரன் அப்ரோச் பண்றான். அப்போ என்ன பண்ணியிருக்கணும், ஒலிம்பியாட் வந்து அந்த டைரக்டருக்கு பண்ணியிருக்கணும், இல்லை சீஃப் செக்ரட்டரி பண்ணியிருக்கணும், இல்லை ஹோம் செக்ரட்டரி பண்ணியிருக்கணும், இல்லை இந்த துறை அமைச்சருக்கு பண்ணியிருக்கணும், இல்லை சிஎம்க்கு பண்ணியிருக்கணும், இல்லை கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், எதுக்குமே பண்ணாமல் சபாநாயகருக்கு ரெஃபர் பண்றாரு ஒரு லெட்டரு. அப்போ இங்கே பெரிய அளவுக்கு பணம் சபாநாயகர் பையன் வந்து இதில் வந்திருக்காருன்னு பல ஊடகங்கள் வாயிலா செய்தி, பல ஊடகங்கள்ல செய்தி வந்துருச்சு, பல ஊடகங்கள்ல செய்தி வந்துருச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு, திரும்பவும் வேற ஒரு டைரக்டர் வந்துட்டார். அந்த டைரக்டர்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க. அவர் அப்ரூவ் பண்ணல. அந்த டைரக்டர் அப்ரூவ் பண்ணல, இதெல்லாம் முடியாதுங்க, நான் பார்க்குறேன்னு வெயிட் பண்ணிவிட்டு ஃபைல் எடுத்து படிக்கிறாரு. அப்போ ஹைகோர்ட்டே ஸ்டே உடைக்க போட்டிருக்கும் போது நம்ம எப்படி திரும்ப லைசன்ஸ் தரது, கிடையாது அப்படின்ட்டாங்க. உடனே அப்பாவு சைட்லேருந்து ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அந்த டைரக்டரே அந்த டைமில் அவர் விஆர்எஸ் போயிட்டார். அந்த டைரக்டரே வந்து இவங்க வந்து அலிகேட் பண்ணி டிஜிபியை காத்திருப்போர் பட்டியலில் அவர் வச்சுருந்தாங்க. அதை ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு கட்டிடத்துக்காரன் என்னென்ன ரூட்டில் வருவாங்க இந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு அப்படின்ட்டு. அப்போது ஒரு எந்த கட்டிடம், இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டினீங்கன்னா காவல்துறையில் பர்மிஷன் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு பெரிய வீடு வாங்கணும் நான் அப்ரூவ்டு வாங்கணும், எம்எம்டிஏ சிஎம்டியில் அப்ரூவ்டு, இதுதான் நீங்கள் போகணும். அப்போ ஒரு பெரிய கட்டிடம் வாங்கணும், ஒரு கல்யாண மண்டபம், ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு ஹோட்டல், எதாக இருந்தாலும் நீங்கள் ஃபயர் லைசன்ஸ் வாங்கி தான் ஆகணும். அப்போ ஃபயருக்கு எப்படி பணம் வருது? அப்போ ஃபயர் எப்படி? இப்போது இது இல்லாமல் டிரான்ஸ்ஃபர்ஸ், இப்போ SO transfers, ASO transfers, DFO transfers, இவங்கெல்லாம் வந்து பெரிய டிரான்ஸ்ஃபர்ஸ் லிஸ்ட்லாம் இருக்கும். இவங்கெல்லாம் மினிமம் டிரான்ஸ்ஃபர்லாம் 50 லட்ச ரூபாலாம் போகும்,
ம்.
50 லட்ச ரூபாலாம் போகும். இப்போது நேர்மலாக சீனியாரிட்டி படி எவனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ இங்கே ஒரு ஃபயர்மேன் இருப்பார், ஒரு லீடிங் ஃபயர்மேன் இருப்பார், அவங்க ஒய்ஃப் ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருப்பாங்க, அவங்க வேறு ஊரில் இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதெல்லாம் போக இருக்கும் சீனியாரிட்டி படி. ஆனால் இங்கே வந்து இந்த டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் பெரிய லெவலில் பணம் விளையாடும். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதாவது உள்துறையிலிருந்து எல்லா துறைக்கும் ஃபயரில் இருக்கிறது தெரியும். ஃபயரில் வந்து இப்படி தான் தீயணைப்பு துறையில் வருமானங்கள் தீயணைப்பு துறைக்கு வருது. இந்த தீயணைப்புத்துறை வருமானத்தை முறைப்படுத்தினாவே அரசுக்கு வந்து ஒரு பெரிய வருவாயும் இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த ஃபயர்மேன், லீடிங் ஃபயர்மேன்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் பாவம், அவங்களாம் பல வருஷமாக அவங்கள டிரான்ஸ்ஃபர்ஸ் கேட்டு கிடைக்காது, ப்ரொமோஷன்ஸு அதெல்லாம் அவங்களெல்லாம் வந்து அவங்களுக்கு தேவையானதை இன்னும் சலுகைகளை அவங்களுக்கு கொடுக்கணுன்றது தான் அந்த ஃபயர்மேன்களோட கோரிக்கையாக இருக்கும். அவங்கவுங்களுக்கு அங்கங்கே குவார்ட்டர்ஸ்லாம் ரெடி பண்ணி தரணும். இதுதான் அவங்க எதிர்பார்க்கறது. அதை தான் அவங்க fireman, leading fireman, ASO, SO இவங்க தான் அவங்கெல்லாம் பாவம். அவங்க கடைசியில் இருக்கவங்கள, மேலே இருக்கவங்க தானே அது எல்லாத்தையும் பண்ணிட்டு போவாங்க. இவங்க என்ன தெருவிழாக்கு போய் நிப்பாட்டுறது, பிள்ளையார் சதுர்த்தியில் போய் நிப்பாட்டுறது, கோயில் திருவிழாவில் நிப்பாட்டுறது, இல்லை கட்சி மீட்டிங்கில் நிப்பாட்டுறது, அவங்களுக்கு எப்படி வேற வேற சோர்ஸ் வேற எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. இதுதான் இந்த தீயணைப்புத்துறை, தமிழகத்தின் தீயணைப்புத்துறையோட வருமானம். தீயணைப்புத்துறையில் ஏலேருந்து இசட் வரைக்கும் இதான். இதை வந்து நம்ம அவங்களோட செக்டர் மட்டும் தான் பற்றி பேசியிருக்கோம். விரிவாக இது இன்னொரு நாள் தீயணைப்புத்துறையை பற்றி விரிவாக பேசுவோம்.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. அதற்காக மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி புதன்.